குரியவர்களே, இந்த வீடியோ வந்து இந்த காணொலி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு தெரியணும். இது நம்ம ஆரம் கஜமுகத்தவன், கஜமுகத்தவன்னா ஆதி முதல் அங்கம் வரை முதல் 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 கடவுள்பாங்க நம்ம கணபதியை. ஸ்ரீ குபேர கணபதி, மகா கணபதி, எல்லா அஷ்ட கணபதி, எல்லா நிறையா கணபதி இருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிடிச்ச எந்த கணபதியாக இருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தள்ளி விடாமல் பாருங்கள். இது வந்து கணேச பூஜையோட விதிகள். இது வந்து பழைய காலத்து புக்கிலேருந்து கிடைச்ச ஒரு இதை வந்து உங்களுக்கு பல அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்குனுங்க அந்த இதை வந்து எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதிக்கும் இந்த தியானம் மற்றும் மூல மதத்தை பற்றி கேட்ட அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நன்றி கூறி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுறீங்களோ இல்லையா, ஷேர் பண்ணுங்களோ, அதெல்லாம் வந்து இறைவன் செயல், அதை பற்றி நான் கவலைப்படல. முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். ஓம் அஸ்ய ஸ்ரீ கணேச மகாமந்திரஸ்ய பகவான் வார்க்கவரிசி அனுஷ்டச்சந்த் ஸ்ரீ கணேச மகாகணபதி தேவதாஜம் பீஜம் க்ளீம் சக்தி ஸ்ரீம் க்ளீசம் மம அபிஷ்ட சித்யாதே ஜப விநியோகா. இது வந்து இதை சொல்லிக்கணும். அடுத்தது வந்து இது வந்து தினமும் நம்ம சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. கணபதி உங்கள்கிட்ட பேசுவார், உங்களுக்கு கூட இருப்பார். அடுத்தது தியானம். ஓம் கிராம் அங்குஷ்டாப்யாம் நம. ஓம் கிரீம் தர்ஜனிப்யாம் நம. ஓம் ஹ்ரீம் அனாமிகாப்யாம் நம. ஓம் கிரைம் கனிஷ்டகாப்யாம் நம. ஓம் கிராம் கரதலக்ருப்ஷ்டாம்யாம் நம. ஓம் ஹ்ராம் ஹிருத்தாயனம் நம. ஓம் கிரீம் சிரசே ஸ்வா நமக. ஓம் ஹ்ரூம் சிகானாய ஸ்வௌசட். ஓம் ஹ்ரீம் கவசாய ஹும். ஓம் கிரைம் நேத்திரையாய வௌசிட். ஓம் கா அஸ்யநாபட் பூர்வபுவஸ்வராம். இது ஒரு மலையாள மந்திரி தியானம். இது வந்து ஜென்ரலாக இன்னொரு தியானம் கத்தி பத்துன்னு இருக்கு. முக்தாகாரம் மகேஜமுகம் சன்சூடாம் திரிநேத்திரம் ஹஸ்தை ஹிரியை ததம வித்தாங்கு சௌரத்ன கும்பாம் அங்குஸ்தயா சரிஜாருஷ்சேஸ்தாத் ஜாலம்பியானே தீப்யோனௌ வினிகிதகரம் ரத்தன மௌலி பஜே. இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கடவுளுக்கு பிடிச்ச சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் சேர்ந்துருக்கு. இது கொஞ்சம் சிரமம் தான் இருந்தாலும் நம்ம தமிழ் படித்தவங்களுக்கு இது கொஞ்சம், இப்போ வேதம் படித்தவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நம்மளை மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டால் அதுவே பழகி போயிடும். ஒன்று நான் ஒரு மந்திரம் படிச்சிட்ருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு அதை படிக்க போ அவங்களே சவங்களே காயமணியே கரிம ஒன்றா நிலைமை சாமதம் பண்ண அடியின் மீது அன்பு வந்து அல்வாய் வா வா ஸ்வா. இந்த மந்திரத்தை வந்து நான் ஒரு டெய்லி ஒரு 108 தடவை சொல்கிறேன். இதை சொல்கிறப்ப எனக்கு ஒன்று ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப என்னடா அது ஒன்றும் புரியலன்னு பார்த்தா 10 வாட்டி படித்து படித்து பார்த்தேன் புஸ்தகத்தை. அப்புறமேல தெரிஞ்சுட்டு அது தானாக டப்பு டப்பு டப்புன்னு மண்டையில் ஏறிடுச்சு. இப்போ நான் எவ்வளோ ஸ்பீடாக சொல்லணும்னா அது 108 தடவை டெய்லி சொல்லணும்னா சின்ன விஷயம் கிடையாது. அது சொல்லி சொல்லி பழகி போய் ஆமாம் இது கிடையாது, இதுதான், இது கஷ்டம்தான், இதுதானே கஷ்டம், இது ஈஸி, ரொம்ப ஈஸி. இந்த சினிமா படத்தில் வர மாதிரி இதானே கஷ்டம், இது போக போக பழகி போய்டும். அதே தான், அதே மாதிரி கதை தான். அதனால் வந்து எதுவுமே ஈஸியாக எடுத்துங்க. அப்புறம் வந்து இது ஒரு மூல மந்திரம், கணேசரோட மூல மந்திரம். ஓம் ஸ்ரீங் கிரீங் திரிலோக மோகனம் குரு குரு கணேசம் ஹூம் பட் சுவாகா. இதை வந்து முடிஞ்ச வரலும் இதை வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை இது எல்லாத்துக்கும் மூல மந்திரம். காலைல ஏஞ்சோன்னா நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வெத்தலை பாக்கு பழம் அதை வாங்கி வச்சுட்டு இதை வந்து 1008 முறை 1008 முறை ஜெயிக்கணும்னு ஜெபிக்கணுன்னு இருக்காங்க. சும்மா வந்தவங்க ஜெபிக்கலாம், இல்லைன்னா 108 முறையாவது ஜெபிங்க. இந்த மந்திரம் ஜெபிச்சிங்கன்னா சகல சித்தும் ஆகும். நீங்கள் நினச்ச காரியம் சகல சார எல்லாத்தையும் வெற்றி பெறும். கல்யாணம் ஆகாத கல்யாணம் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கணபதி உங்கள்கிட்ட பேசுவார். இதெல்லாம் வந்து தேவலோக ரகசியத்தை உங்கள்கிட்ட வெளியிடுறேன். இது எல்லாம் உங்களை இறைவன் செயல். முடிஞ்சவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லாமே நேரடியாக உண்மையாக தான் சொல்கிறேன், ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். நன்றி, வணக்கம்.